பின்னாடி வந்துருங்க. மாடு கடைசி ரெண்டு வரை வரும்னே. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வருங்க, சின்ன பையனா.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
உனக்கண்டா உள்ள பாண்டா பயலுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. கிரிச் தம்பி கிரிச்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கருப்பன் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தம்பி 6ஆம் நம்பர் டி ஷர்ட் தம்பி நம்பர் 6 மத்தால் விளையாடு.
அனை இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அழகர் காளை. அண்ணே லாலா நம்பர். அண்ணே இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமரை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி டிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரதர்ஸ் வீரர்கள்.
டி ஷர்ட் யாருப்பா தம்பி? 9 நம்பர் டி ஷர்ட் 9 நம்பர் 9 நம்பர் வாங்க 9. அவர் போட்டு
9ஆம் நம்பர் டிஷர்ட் போட்டு ஸ்டேஜுக்கு வாங்க.
9 நம்பர் டி ஷர்ட் யாருப்பா தம்பி? இருடா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோழிக்குடி உஷாமரை மாடு நினைவாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கிளைமும் பண்றீங்க, அவர் பேசுறது இல்லையா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா?
ஆண்டார் கொட்டாரம் வினித் கோனார் ஆதிபுரம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டார் கொட்டாரம் வினித் கோனார் ஆதிபுரம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யநாத் அவரது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேஷ் பிரதர்ஸ் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்டம் கோழிக்குடி உஷா மறை மாடு நினைவாக ரூபாய் 201. ஆண்டார் கொட்டாரம் ஆர் குமார் பில்டிங் கான்ட்ராக்டர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து இன்று பிறந்த நாள் விழா காணும் ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் மாவீரன் சங்குபால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருப்பன் துணையோடு
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காளை. மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரஸ் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு KP கருப்பர் காளை. சிவகங்கை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் சார்பாக பட்டணப்பட்டி கருப்பன் குழு தயார்படுத்திக்கிறாங்க. ஒரு செல்லு ஒண்ணு மிஸ் ஆயிருச்சா எடுத்தவங்க கொண்டாந்து செல்லை கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கலைன்னா சிம் கார்டை மட்டும் கொடுங்க, கண்டுபிடிச்சுக்கிறேன் போன் யாரு வச்சிருக்காங்க.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோழிக்குடி உஷா மறை மாடு நினைவாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கொட்டாரம் பில்டிங் கான்ட்ராக்டர் ஆர் குமார் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பொட்டப்பனையூர் அழகுச்சி கோனார் ஐயனார் விஷ்ணு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து இன்று பிறந்த நாள் விழா காணும் ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் மாவீரன் சங்குபால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பொட்ட பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு,
கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ஆண்டார் கொட்டார வினோத் கோனார் ஆதிபுரம் சார்பாக 201, பொட்டப்பனையூர் அழகுச்சி கோனார் ஐயனார் விஷ்ணு சார்பாக 501.
அதனைத் தொடர்ந்து சக்கிமங்கலம் மனோஜ் சார்பாக 101, இளமனூர் பாண்டியராஜன் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சென்னை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால.
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
சப்ஸ்டியூட் இறங்கிக்க தம்பி, காயப்பட்டாச்சுன்னா சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். செல்போன் ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சா விழா கமிட்டியுடைய என்ன போனு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எட்டிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா
9 வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா?
விளத்தூர் மண்ணின் மைந்தன் மாமா கருப்பு மாமா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உதித்து வந்த சூரியனில் குதித்து வந்த வீர கண்ணா, நீ எதிர்த்து வரும் படைகள் அனைத்தையும் போர் தொடுத்து வென்றாய் வேங்கையடா. வீர இனம் யாதவ இனம் என்று தெரிந்து வீர் கொண்டு 7 இங்கு பிறந்தாயே. எங்கள் வீர இனமும் ஆயர் குலத்தில் வளர்த்த கம்சனை வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாய். வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகு முத்துக்கோனாக பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். நம் இந்திய மண்ணில் யாதவன் தலை தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். யாதவ குலத்தில் மாவீரனாக பிறக்க வேண்டும் கண்ணா. யாதவ இளைஞரின் எழுச்சி நாயகன் எஸ் எஸ் நந்தகோனார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே சப்ஜெக்ட் அண்ணே, அண்ணே உட்கார்ந்து காயப்பட்டால் உட்கார்ந்து இறங்கிட்டாங்க.
உட்கார்ந்துரும்.
காயப்பட்டாலும் கீழே உட்காந்துருங்க, இறங்கிட்டாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் பெரிய
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கேறு முன்னை விரட்ட,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்.
ஐயனார் விஷ்ணு சார்பாக 501,
அண்ணே நிதானமா
சக்கிமங்கலம் மனோஜ் சார்பாக 101.
அண்ணே, இந்த கலர் இல்லாட்டி அடுத்த இடத்துல மாடு பிடிச்சிக்கலாமே. நிதானம் ஆடுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9. அண்ணே சொல்லிட்டு இறங்குங்கண்ணே. அண்ணே பனியனை மாத்தி இறங்க, பனியனை மாத்தி இறங்குங்கண்ணே. அண்ணே அண்ணே கலர் பண்ணி போட்டிருக்கானே. அண்ணே அண்ணே நிதாரணம் ஆடுங்க. இந்த கலர் இல்லாட்டி இன்னொரு கலர் மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டி ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயா வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தம்பி சேஃப்டி ஆடுங்க வீரர்கள். இன்றைய களம் இல்லைன்னா நாளைய களம். சேஃப்டி ஆடிக்கிறங்க, சேஃப்டி ஆடுங்க
அண்ணா இந்த கலர்லாட்டி இன்னொரு இடத்துல மாடு பிடிச்சிடலாம். சேஃப்டி ஆடுங்கண்ணே, சேஃப்டி ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா. அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது இவ்வளவு கூட்டமா இருக்கு. அண்ணே கொஞ்சம் காத்து விடுங்க உங்களுக்கு. அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கொஞ்சம் காத்து விடுங்க உங்களுக்கு. அண்ணே விழாக்குள்ள நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுங்க உங்களுக்கு. நீங்களே எப்படி அரசு நிக்கலாமாண்ணே? அண்ணே தையல் போடுறதுல கொஞ்சம் இது பண்ணுங்கண்ணே, காத்து விடுங்க உங்களுக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
கொஞ்சம் விழாக்குழு கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, கொஞ்சம் விழாக்குழு கொஞ்சம் ஒத்துழைக்கப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி, சேஃப்டி ஆடிக்கிறங்க.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம் விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் சியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் அருமை அண்ணன் சதீஷ்குமார் அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் ஏ பிரதேஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்குவதற்காக கோழிக்குடி மண்ணினுடைய மைந்தர் அருமை மாமா சுரேஷ் பாண்டியன் அவர்கள், கோகுலம் பைனான்சினுடைய உரிமையாளர், ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
கடைசி 3 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
சிவகங்கை சீமை கோனார்பட்டி முருகன் கிடைமாட்டு பாதுகாவலர் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கருப்பன் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை
கருப்பர் துணையோடு அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வீரர்களும் சிறந்த வீரர்கள், காளையும் சிறந்த காளை.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தாமா?
ரெண்டு சத்தமும் இப்ப வராதுடா, காலம் கலிகாலமாய் போச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட.
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
காளையா காளையா?
காளையர்களா? காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஆட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.
மதுரை.